Hey guys, this is Priyanka from Valluvar Vasagar Vattam. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூஜிடிஆர்பி நியமன தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இலவச மாதிரி வகுப்பு, that is a free demo class தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இலவச மாதிரி வகுப்பு, ஸோ ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா twenty six eleven two thousand twenty ஃபைவ்லேருந்து five twelve two thousand twenty five வரை நடைபெறும். So twenty six eleven two thousand twenty ஃபைவ்லேருந்து five twelve two thousand twenty five, so கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டென் டேஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ பயிற்சி வகுப்பில், that is a கட்டண பயிற்சி வகுப்பில் வந்து சேரும் அனைவருக்கும், ஸோ கட்டணம் paid class actually, so paid class வந்து சேர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸு, டெஸ்ட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். Topic wise test, unit wise test, revision, full test இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெய்டு கிளாஸ் பர்பஸ், இதெல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ எங்கள் இன்ஸ்டியூஷனில் எங்கள் இன்ஸ்டியூஷனில் எங்களோட பயிற்சி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்க இரநூறுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸாக, ஆசிரியர்களாக வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றி வருகிறார்கள். ஸோ ஆசிரியர்களாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க தேர்வாகி அவங்க கவர்மெண்ட் ஜாப்ஸ் போய் அவங்க அஸ் அ டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எங்களோட வெற்றி வெற்றி செய்திகளை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணி எங்களோட யூடியூப் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். எங்களோட சக்ஸஸ் மீட்டோட ஸ்டோரிஸ் வந்து இந்த லிங்க்கில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துக்கலாம். அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு எங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு நாங்கள் டீச்சர்ஸை வந்து நாங்கள் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் டேரெக்டாகவே யூடியூப்பில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இலவச பயிற்சி வகுப்பு, ஸோ ஃப்ரீ டெமோ கிளாஸ் சேர் சேர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், ஸோ வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து பின் பண்ணியிருப்பேன். ஃபார் யூஜிடிஆர்பி தமிழுக்கும் யூஜிடிஆர்பி இங்கிலீஷ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுத்துக்குமே U G T R B Tamil, U G T R B English, so ரெண்டு கோர்ஸ்க்கான லிங்க் வந்து உங்களுக்கு நான் வந்து பின் பண்ணியிருப்பேன், வாட்ஸ்அப் லிங்க் வந்து பின் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். So twenty six eleven two thousand twenty ஃபைவ்லேருந்து five twelve two thousand twenty five வரைக்குமே உங்களுக்கு ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து போகுது. ஸோ மறக்காமல் மிஸ் மிஸ் பண்ணாமல் இந்த செஷன் வந்து அட்டன் பண்ணுங்கள்.
இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் எப்படியெல்லாம் வந்து கிளாஸ் டீச் பண்ணுவோம், நாங்கள் எப்படியெல்லாம் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம், நாங்கள் எப்படி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா topic wise test, unit wise test, revision test, full test எப்படிலாம் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற கான்செப்ட் எல்லாமே இந்த பத்து நாளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெமோ கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் the fifth, so அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ரெண்டு விஷயம், ஒன்று சக்ஸஸ் ஸ்டோரி தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை டச் பண்ணி நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். இன்னொரு லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லிங்காக கொடுத்துருப்பேன். ஸோ தமிழ் படிக்கிறவங்க யூஜிடிஆர்பி தமிழ் லிங்க்கில் வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து நீங்கள் டச் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி இங்கிலீஷோட வாட்ஸ்அப் லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வந்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம், nine zero two five five two zero nine zero five இல்லைனா eight zero five six seven one three two seven three. Actually தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா nine zero two five four two zero nine zero five. So sir வந்து தமிழ் ஐயா வந்து ப தமிழ் ஐயா ஐயாவோட நம்பர் இது. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஒரு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா eight zero five six seven one three two seven three நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட இலவச that is a free demo கிளாஸ்க்கான நேமை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒன்று நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணிக்கலாம், இல்லைனா லிங்க்கில் வந்து நீங்கள் த்ரூவாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.